வணக்கம். இன்றைய மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். தலாவையில் கோர விபத்து, ஒருவர் பலி, நாற்பது பேர் காயம். யாழ்ப்பாணத்தில் அரங்கேறிய சம்பவம், ஐவர் படுகாயம். செட்டியார் தெருவில் நகைக்கடையை உடைத்து கொள்ளையிட்டவர் கைது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையான கெஹலியவின் குடும்பம். தொடர்வது விரிவான செய்திகள். அனுராதபுரம் தலாவ சேகங்கா சந்தி பகுதியில் தனியார் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்ததுடன் நாற்பது பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பேருந்தில் நாற்பதுக்கு மேற்பட்ட பயணிகள் பயணம் செய்ததாகவும் காயமடைந்தவர்கள் இன்னும் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தலாவ பகுதியிலிருந்து நானூற்று பதினோரு கிராமத்துக்கு பயணித்த தனியார் பேருந்து இவ்வாறு விபத்துக்குள்ளானது. காயமடைந்தவர்களில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்தவர்கள் தாம்புத்தேகம மற்றும் அனுராதபுரம் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தின் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கோப்பலான் சந்தையில் இடம்பெற்ற குழு மோதலில் ஐவர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த ஐவரும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், இரண்டு குழுவினருக்கு இடையே நேற்று தினம் கொப்பளான் சந்தையில் மோதல் இடம்பெற்றது. இதன்போது ஒரு குழுவினை சேர்ந்த ஒருவரும் மற்ற குழுவினரை சேர்ந்த மூவரும் சமாதானப்படுத்த சென்ற முச்சக்கர வண்டி சாரதியும் என ஐவர் படுகாயமடைந்தனர். குறித்த குழுவினர் மதுபோதையில் மோதலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவரை சுன்னாகம் போலீசார் கைது செய்துள்ளனர். மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. புறக்கோட்டை செட்டியார் தெரு பகுதியில் உள்ள தங்கம் மற்றும் வெள்ளி ஆபரண விற்பனை நிலையம் ஒன்றில் அறுபது லட்சம் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான தங்கம் மற்றும் வெள்ளி ஆபரணங்களை கொள்ளையிட்டு தப்பி சென்ற சந்தேக நபர் ஒருவரை பேலியகொட போலீசார் கைது செய்துள்ளனர். போலீசார் சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளை பரிசோதித்த பின்னரே இந்த சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டில் நாட்டினால் பதிவு செய்யப்பட்ட குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்ட அறுபது வயதுடைய நபர் என போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் அந்த விற்பனை நிலையத்தில் இருந்து திருடிய தங்க ஆபரணங்களில் ஒரு பவுன் எடையுள்ள ஆபரணங்களையும் சுமார் மூன்று கிலோகிராம் எடையுள்ள வெள்ளி ஆபரணங்களையும் பொருளை சிறிசத உயன அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் உள்ள ஒரு வீட்டின் கழிப்பறைக்குள் மறைத்து வைத்திருந்ததாக சந்தேக நபர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் போலீசார் மீட்டனர். கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி இரவு சந்தேக நபர் இரண்டு மாடிகளை கொண்ட குறித்த விற்பனை நிலைய கட்டிடத்தின் மேல் மாடியில் கூரையின் வழியாக கடைக்குள் நுழைந்து இந்த கொள்ளை சம்பவத்தை செய்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கிடைத்த முறைப்பாட்டை அடுத்து பேலியகொட போலீஸ் குற்றவியல் பிரிவின் பொறுப்பதிகாரி உள்ளிட்ட குழுவினர் சம்பவ இடத்துக்கு சென்று மேற்கொண்ட ஆரம்ப விசாரணைகளில் இந்த கொள்ளை சம்பவம் ஒரு தனி நபராலேயே மேற்கொள்ளப்பட்டுள்ளது என தெரிய வந்துள்ளது. இதன்போது கண்டறியப்பட்ட தகவலின் அடிப்படையில் சுற்றுவட்டார சிசிடிவி கேமராக்கள் ஊடாக ஐந்து நாட்கள் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் விளைவாக சந்தேக நபர் திருடிய பொருட்களை எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்ற முச்சக்கர வண்டி அடையாளம் காணப்பட்டது. அதன் சாரதியிடம் விசாரித்த போது சந்தேக நபர் மாளிகாவத்த பிரதேசத்தில் இறங்கி சென்றதாக தெரிய வந்துள்ளது. கொள்ளை சம்பவத்துக்கு பிறகு சந்தேக நபர் மற்றொருவருடன் கம்பளை புபரச பன்விலத்தென்ன பகுதிக்கு சென்றுள்ளதாக போலீசார் கண்டுபிடித்தனர். அதன்படி விசேட போலீஸ் குழு ஒன்று சந்தேக நபரை கைது செய்துள்ளது. சந்தேக நபர் திருடிய தங்க ஆபரணங்கள் மற்றும் வெள்ளி ஆபரணங்களை கொடுத்து ஐஸ் மற்றும் போதைப் பொருட்களை கொள்வனவு செய்து பாவித்துள்ளார் என மேலதிக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தனது சிறுநீரகம் ஒன்றையும் விற்று போதைப் பொருள் பாவித்துள்ளார் என விசாரணையின் போது மேலும் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல அவரது மனைவி மற்றும் மகள் இன்று முற்பகல் லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். பணச்சலவையின் கீழ் லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை செய்யும் ஆணைக்குழுவினால் நடத்தப்படும் விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர்கள் இவ்வாறு ஆஜராகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவில் இலங்கை ஏதிலிகள் தன்னார்வ அடிப்படையில் நாடு திரும்பும் பணிகளை மீண்டும் ஆரம்பிக்க உள்ளதாக ஏதிலிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் அமைப்பு தெரிவித்துள்ளமை தாயகம் திரும்ப காத்திருந்த ஏதிலிகளுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் கொழும்புடன் இணைந்து செயல்பட்டு வருவதாக இந்தியாவில் உள்ள ஏதிலிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் உயர்ஸ்தானிகர தலைவர் அரட்டி சியன்னி தெரிவித்துள்ளார். அதேவேளை முன்னதாக தன்னார்வ அடிப்படையில் இலங்கைக்கு திரும்பிய நான்கு தமிழர்கள் கைது செய்யப்பட்டதனைத் தொடர்ந்து இந்தியாவிலிருந்து ஏதிலிகள் தாயகம் திரும்பும் செயற்பாடுகள் இடைநிறுத்தப்பட்டன. கடந்த ஆண்டு இருநூறு இலங்கை ஏதிலிகள் தங்கள் தாய்நாட்டுக்கு திரும்பியதாகவும் இந்த ஆண்டு சுமார் ஐம்பது பேர் ஆர்வம் காட்டியுள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். குடியுரிமை, நாடு திரும்புதல் அல்லது மீள்குடியேற்றம் மூலம் ஏதிலிகளுக்கு நீடித்த தீர்வுகள் கிடைப்பதை உறுதி செய்வதற்காக இந்திய அதிகாரிகளுடன் தொடர்ந்து பணியாற்றி வருவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்தியாவில் தற்போது எண்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட இலங்கை ஏதிலிகள் தங்கியுள்ள நிலையில் அவர்களில் பெரும்பாலானோர் பல தசாப்தங்களாக தமிழ்நாட்டில் வசித்து வருகின்றனர். அதேவேளை இரண்டாயிரத்தி இரண்டு முதல் பதினெட்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி மூன்று ஏதிலிகள் தன்னார்வ நாடு திரும்பும் திட்டத்தின் கீழ் இலங்கைக்கு திரும்பியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்தியாவும் இலங்கையும் மித்ரா சக்தி என்ற இராணுவ பயிற்சியை இன்று ஆரம்பிக்கின்றன. இந்த பயிற்சிகள் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை கர்நாடகாவின் பெலகாவி என்ற இடத்தில் நடத்தப்பட உள்ளதாக இந்திய பாதுகாப்பு இணையதளம் தகவல் வெளியிட்டுள்ளது. பதினோராவது வருடமாக இந்த பயிற்சிகள் நடத்தப்படுகின்றன. பிராந்திய பாதுகாப்பு ஒத்துழைப்பு உட்பட பல்வேறு நோக்கங்களின் அடிப்படையில் இந்த பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முன்னதாக இரண்டு நாட்டு படையினருக்கு இடையிலான பத்தாவது வருட பயிற்சிகள் இலங்கையின் மாத்ரு ஓயாவில் நடத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.